அனைவருக்கும் வணக்கம். மதுரைக்கு கண்ணகி, மதுவுக்கு கனிமொழி என்கிற தலைப்புல தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். ஏன்னா அந்த மதுவிலக்கு அப்படிங்கிற விஷயத்துல அம்மையார் கனிமொழி அவர்களுடைய பேச்சுங்கிறது தமிழ்நாட்டு அரசியல்ல தவிர்க்க முடியாத ஒண்ணு. தமிழ்நாட்டுல தான் அதிகமான இளம் விதவைகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசினாங்க. இதுக்கு காரணம் சாராயம், இந்த மதுக்கடைகள். இதை பத்தி இந்த அரசாங்கத்துக்கு அக்கறை கிடையாது அப்படின்னு சொல்லி அதிமுக ஆட்சியில் இருந்தபோது எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து அம்மையார் கனிமொழி கடுமையான ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. ஆனா இன்னைக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னா, என்னைக்குன்னா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இது குறித்து பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பும்போது உடல்நிலை பாதிக்கப்படாத அளவுக்கு மதுவிலக்கு அமல்படுத்தப்படும் அப்படின்னாங்க. அதனுடைய விளைவாகத்தான் வீரன்கிற சரக்குலாம் வந்திருக்கு. அந்த வீரன்கிற சரக்கை குடிச்சா உடல்நிலையெல்லாம் பாதிக்காது போல. சும்மா கொஞ்சோண்டு குடிச்சு பாருங்களேன், நான் சொல்றேன்னு குடிக்காதீங்க, குடிக்கிறவங்களுக்கு தெரியும் அந்த மது வந்து குடிக்கும்போது எப்படி இருக்கும். குடிக்கக்கூடிய நபர்கள் சொல்லுவாங்க, அது கை கால்லாம் ஆட்டம் எடுக்கும் குடிக்கலன்னா, குடிச்சா இந்த தொண்டையிலேருந்து இது வரைக்கும் எரியும், அல்சர் வரும், எல்லா பிரச்சனைகளும் வரும். அப்போ உடல்நிலை பாதிக்கப்படாத அளவுக்கு மது விலக்கு கொண்டு வரப்படும் அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் கொண்டு வரப்படல. ஒரு இம்போர்ட்டட் சரக்கு, பதப்படுத்தப்பட்ட ஒயின், 10 வருஷம் பதப்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு சரக்கை கொடுத்தா கூட அது உடல்நிலை பாதிக்காத அளவுக்கு ஒரு சரக்கு அப்படின்னு சொல்லி நம்ம நம்பலாம். ஆனா நைட்டு காய்ச்சுறாங்க, காலையில பார்த்தா டாஸ்மாக்ல இருக்கு. சுட சுட எடுத்து வந்து குடிக்க வச்சு ஈர கொலையா இருக்கக்கூடிய வேலைகளை தான் இந்த தமிழ்நாடு அரசு பண்ணிக்கிட்டு இருக்கு. வியாபாரங்கள் அதிகரிச்சிருக்கு, மது கடைகள் அதிகப்படியான எண்ணிக்கையில திறக்கப்பட்டிருக்கு, மது ஆலைகள் இந்த இடத்துலதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப மதுக்கடைகள் அதிகமாகும் போது ஒரு ஆலை இரண்டு ஆலை என்று இருந்த மது ஆலைகள் இன்னைக்கு பல ஆலைகளாக பரவி இருக்கிறது. காரணம், கடைகள் அதிகரிக்க அதிகரிக்க தயாரிக்கக்கூடிய எண்ணிக்கையும் அதிகரிக்கணும் இல்லையா? அதனால மது ஆலைகள் வந்து அதிகப்படியான இடங்கள்ல திறக்கப்பட்டிருக்கு. சர்க்கரை ஆலைய சாராய ஆலையாக மாற்றிய பெருமை அம்மையார் கனிமொழிக்கு தான் வந்து சேரும். தமிழன் பிரசன் அப்படின்னு சொல்லி திமுகவோட ஒரு பேச்சாளர் இருக்காரு. அவர் வந்து ஊடக விவாதத்துல கலந்துகிட்ட போது திமுகவை சேர்ந்த ஒரு நிர்வாகிக்கு, ஒரு மாவட்ட செயலாளருக்கோ, ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ நேரடியாக மது ஆலைகள் நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆதாரத்தை காட்டுங்க, நான் வந்து இனிமேல் விவாதத்திலே கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிலாம் சவால்லாம் விட்டாரு. அதுக்கப்புறமேட்டுக்கு அம்மையார் கனிமொழி அவர்கள் சொல்றாங்க, திமுகவை சேர்ந்தவங்க நேரடியாக சில மது ஆலைகள் நடத்துறாங்க, மதுவிலக்கு கொண்டு வந்த உடனே அந்த ஆலைகளும் மூடப்படும் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அப்போ மது ஆலைகள் திமுகவை சேர்ந்தவங்க நடத்துறாங்கிறத வெளிப்படையாக திமுக தலைவர்களே ஒத்துக்கிட்டாங்க. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் எதிர்கட்சியாக இருந்தபோது இது குறித்து பேசியிருக்காரு. திமுகவை சேர்ந்தவங்க மது ஆலைகள் வச்சிருக்காங்க தான், மதுக்கடைகள் மூடப்பட்டா அப்படியே மது ஆலைகளையும் நாங்க மூடிடுவோம் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் உத்தரவு கொடுத்தாரு. இப்போ இவ்வளவு பேசிட்டு ஆளுங்கட்சியாக வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு நிலைமை என்ன அப்படின்னா,
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. இளம் விதவைகள்.
மதுவிலக்கு கொண்டு வருவோம்னு இந்த தேர்தல்ல நிச்சயமா யாரும் வந்து சொன்னதாக எனக்கு தெரியல. குறைக்கப்படும் அப்படிங்கிறது தான் வந்து
அப்போ இவ்வளவு பேசிட்டு இன்னைக்கு திமுக ஆளுங்கட்சியாக இருக்கு. மது ஆலைகளும் மூடப்படலை, மது கடைகளும் மூடப்படலை. முதல்ல மது ஆலைகள் உங்க பேர்ல இருக்கு. அதிமுக எதிர்கட்சியா இருக்கும்போது மது விலக்கு கொண்டு வந்தாதான் நாங்க மது ஆலைகளை மூடுவோம் அப்படின்னு சொல்றது அபத்தமானது. நீங்க முதல்ல மது ஆலைகளை மூடுங்க, அவங்க அப்புறம் மது விலக்கை தானா மூடுவாங்க. அப்ப அவங்களுக்கும் ஒரு ஆலை இருக்கு, அதிமுகவுக்கு மெடாஸ்னு ஒரு பெரிய ஆலை இருக்கு. அந்த ஆலையை வச்சு அவங்க சாராயத்தை தயாரிச்சு மக்களுக்கு ஊத்ததான் போறாங்க. நீங்க வந்தாலும் ஊத்ததான் போறீங்க. இது மக்களுக்கு தெளிவா தெரியும். ஆனா 2021 முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதவியேற்ற 45வது நாள் தமிழ்நாட்டுல மதுவிலக்கு, மதுக்கடைகள் திறக்கப்படுது. மன்னிக்கணும், மதுக்கடைகள் திறக்கப்படுது. ஏன் அப்படின்னா கொரோனா ஊரடங்கால அப்போ வந்து மதுக்கடைகள் எல்லாம் மூடி இருந்தாங்க. அப்போ 45வது நாள் மதுக்கடைகள் திறக்கும் போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு வீடியோ போடுறாரு. என்ன வீடியோ அப்படின்னா, போலி மது கள்ளச்சாராயங்கள் இந்த நாட்டை சீரழித்து விடக்கூடாது என்கிற நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் மதுக்கடைகள் திறக்கப்படுகிறது. பல்வேறு விமர்சனங்கள் வரும் என்று தெரிந்தும் இன்னைக்கு மதுக்கடைகள் திறக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் போலி மது இந்த நாட்டை சீரழித்து விடக்கூடாது என்கிற எண்ணத்தின் அடிப்படையில் மட்டும்தான் என்று சொன்னாரு. ஆனா இன்னைக்கு விழுப்புரத்துல ஒரு 22 பேரு, இப்ப கள்ளக்குறிச்சியில 50 மரணத்தை தாண்டி போயிட்டு இருக்கு. மிகப்பெரிய ஒரு கவலைக்கிடமாக இருக்கு. அவங்களுடைய துக்கத்துல நம்மளும் பங்கெடுத்துக்கணும். அவங்க என்ன பெரிய சுதந்திர போராட்ட தியாகி, அவங்க செத்து போயிட்டாங்க, அங்க ஏன் போய் பாக்குறீங்க, அவங்களுக்கு ஏன் 10 லட்சம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி யாரும் பதிவு போடாதீங்க. இது யாராக இருந்தாலும் அந்த கருத்தை நான் ஏற்கல, எதிர்க்கிறேன். ஏன் அப்படின்னா சாராயம் குடிக்கிறாங்கல்ல அவங்களுக்கு தான் தெரியும். அந்த குடிச்சிட்டு ஒரு வாட்டி அந்த ஆல்கஹாலை எடுத்துக்கிட்டாலே அவங்களால திரும்ப அதை நிறுத்த முடியாது. நிறுத்தணும்னு நினைப்பாங்க, காசெல்லாம் செலவாகுது, இது உடம்பு பாதிக்கப்படுது, இன்னையோட இந்த குடியை விட்டுறணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் நினைப்பாங்க. ஆனா அவங்களுக்கு ஒவ்வொரு நாளும் அது தோணிட்டே தான் இருக்கும். சரி இன்னையோட விட்டுருவோம், இன்னைக்கு மட்டும் கடைசியா குடிச்சிட்டு இன்னையோட விட்டுருவோம், சரி இந்த ஒரு வாரம் மட்டும் குடிப்போம்பா, அப்புறமேட்டு விட்டுருவோம் அப்படின்னு தோணும். அப்புறம் அடுத்த வாரம் ஒரு 2 நாள் விடுவாங்க. திடீர்னு பார்த்தா என்னடா ஒரே டென்ஷனா இருக்கு, மறுபடியும் போடுவோம் அப்படின்னு தோணக்கூடிய ஒரு மனநிலையை ஆட்டோமேட்டிக்கா கிரியேட் ஆயிட்டே இருக்கும். இங்க வந்து தெரு தெருவுக்கு டாஸ்மாக் இருக்கு, அப்ப கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மனநிலை, சரி இன்னைக்கு ஒரு நாள் குடிப்போம் அப்படிங்கிற மனநிலை, இன்னையோட விட்டுருவோம் அப்படிங்கிற மனநிலை ஒவ்வொரு நாளும் அவனுக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். இது குடிக்கிறவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா நல்லாவே தெரியும். குடிக்கிறவன் ஒன்றும் விருப்பப்பட்டு குடிக்க மாட்டான். ஆனா விருப்பப்பட்டு தான் குடிப்பான். காசு அழிக்குதும் அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி அவனுக்கு இருக்கும். இப்படி காசு செலவு பண்றமே உடம்பு வீணா போகுது அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கும். ஆனாலும் குடிப்பான். அப்போ அவன் குடிக்க கூடாது, அவனுக்கு குடிக்கணுங்கிற எண்ணமே வரக்கூடாதுன்னா மதுவே இருக்கக்கூடாது. அப்ப என்னதாண்டா ஆப்ஷன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கல்லு கடைகள் மட்டும்தான் இந்த தமிழ்நாட்டில் இருக்கணும். பனங்கல்லு தென்னங்கல்லு அடிக்ஷனே கிடையாது. திரும்ப திரும்ப குடிக்கணும்லாம் தோணாது. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் குடிக்கலாம். உடம்புக்கு பாதிப்பு கிடையாது, வயிற்றுக்கு அவ்வளோ நல்லது, அல்சர்லாம் சரியாகும். அவ்வளவு உடம்புக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய ஒரு தேசிய பானம், தமிழினத்தின் தேசிய பானம் மதுபானம். கல்லு பனங்கல்லு தென்னங்கல்லு உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியம்.
பனம்பால் தென்னம்பால் மூலிகை சாறு தமிழர் தேசிய மதுபானம் அறிவிக்கப்படுது.
நகரமோ கிராமமோ 3 கிலோமீட்டர் கடையில கடை இல்லை, எங்கேயும் போய் குடி.
இதை ஏன் நான் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்றேன் அப்படின்னா, நீங்க ஒரு வாட்டி பதனை மட்டும் கொஞ்சம் குடிச்சு பாருங்க. காலையில வெறும் வயிற்றுல வெயில் வர்றதுக்கு முன்னாடி 10 மணிக்குள்ளன்னு வச்சுக்கோங்களேன், 10 மணிக்குள்ள ஒரு 2 கிளாஸ் குடிங்க. நீங்க அந்த வயிற்ற ஒரு அலசு அலசி ஃபுல்லா வெளில தள்ளும், அப்படியே பசி சூப்பரா எடுக்கும், உடம்பு ஆரோக்கியமாகும், அத்தனை பிரச்சனையும் சரியாகும். அப்போ கல்லுங்கிறது காலையிலே இறக்குவாங்க, 5:30க்கெல்லாம் இறக்குவாங்க. வெயில் வர்றதுக்கு முன்னாடி, அது புளிப்பு ஏறுறதுக்கு முன்னாடி நம்ம குடிக்கணும். அவ்வளவு ஆரோக்கியமான ஒரு விஷயம். அதை தடை பண்ணி வச்சுக்கிட்டு அது வந்து மதுபானம், அது குடிச்சா என்ன ஆகும்? ஒன்றும் ஆகாது, நல்லா ஆயிடும், நல்லா வேலை செய்ய முடியும், உன்னால நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு இருக்க முடியும். இந்த டாஸ்மாக்ல விற்கிற சாராயத்தை குடிச்சுட்டு வெட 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 வடன்னு இருக்கான். கை கால் நடுங்குது, மூஞ்செல்லாம் அப்படியே சுருங்கி போய், கண்ணெல்லாம் செவந்து போய், அப்படியே ஒரு பார்க்கறதுக்கே ஒரு வித்தியாசமான ஆளா மாறிடுறான். சின்ன வயசுலேயே வயதான ஒரு தோற்றம் வந்துருது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு கேடுகெட்ட மதுபானம் தான் இந்த டாஸ்மாக்ல விற்கக்கூடிய அத்தனை சரக்கும். நீ என்ன சரக்கு வேணாலும் குடி, காசு இல்லைன்னா இந்த 250 ரூபா சரக்கு, 300 ரூபா சரக்கு, பக்காடி லெமனு, என்ன வேணாலும் குடி, எல்லாமே ஒண்ணுதான். என்னைய பொறுத்தளவுக்கு அங்க விற்கக்கூடிய லோ பட்ஜெட்டாக இருக்கக்கூடிய 150 ரூபா சரக்கும், அதிக பட்ஜெட்டா இருக்கக்கூடிய 500 ரூபாயா இருக்கட்டும், அந்த சரக்கும் ரெண்டுமே ஒண்ணுதான். உனக்கு போதை வேணா வேற வேறையா இருக்கலாம், ஆனா உடல்நிலை பாதிக்கப்படுறது இரண்டுலயுமே ஒண்ணுதான். அது இந்த பீரு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுப்பா, குடிங்க, உடம்பு ரொம்ப கூலிங் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம், பைத்தியக்கார கூட்டம் சுத்திக்கிட்டு இருக்கோம். பீர் குடிப்பதனால கிட்னி பிரச்சனை வருதுன்னு டாக்டர்கள் மருத்துவர்கள்லாம் நீங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பீர் வந்து ஒரு நல்லதும் கிடையாது, அதுவும் ஆல்கஹால் கண்டென்ட் தான். பீர் குடிச்சா உடம்புக்கு நல்லது, உடம்பு கூலிங் ஆகும், அது வந்து 8% தான் ஆல்கஹால், அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் சுத்திக்கிட்டு இருக்கோம். டேய், மருத்துவர்கள் சொல்றதெல்லாம் போய் கேளுங்கடா, பீர் குடிச்சு பாருங்கடா, அப்ப தெரியும் அதோட எஃபெக்ட் என்னன்னு. தண்ணி குடிக்கிறதுக்கு பதிலாக முடக்கு முடக்குன்னு பீரை குடிச்சுட்டு மூத்திரமா ஓட்டுக்கிட்டு தெரிஞ்சிங்கன்னா உடம்பு உடம்பாவே இருக்காது. இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, நம்ம உறவுகள்கிட்ட நான் சொல்றேன், வெளிப்படையா நான் சொல்றேன், இதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. இல்லீகலாவே இருந்தாலும் கல் இறக்கி குடிங்க, அதுதான் நம்ம சொல்றோம், கல் இறக்கி குடிங்க. காவல்துறை வந்து ஏதாவது கேட்பாங்க, கள்ளச்சாராயம் காய்ச்சறவனெல்லாம் விட்டுருங்க, தெரு தெருவுக்கு டாஸ்மாக் இருக்கும், அதெல்லாம் விட்டுருங்க, பிடிக்காதீங்க. நாங்க ஒரு கல் இறக்கி, ஒரு தென்னை மரத்துல இருந்து கல் இறக்கி ஆரோக்கியமான பானத்தை குடிச்சா அதை வந்து குடிங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. அதுதான் நம்ம சொல்ல முடியும், வேற ஒண்ணுமே நம்மளால பண்ண முடியாது. உங்களுக்கு மது என்று ஒன்று தேவை என்றால் நீங்க கல் இறக்கி குடிக்கிறது மட்டும்தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன். வேறு எது குடிச்சாலும் உங்க குடும்பத்தை யாராலையும் காப்பாற்ற முடியாது, உங்களையும் யாராலையும் காப்பாற்ற முடியாது. சொத்து அழியும், அடிக்ட் ஆவீங்க, திரும்ப திரும்ப குடிப்பீங்க, எல்லாமே காலியாகும், கடன் பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் உங்க வாழ்க்கையில வரும். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன், நாங்க தமிழ் தேசிய கொள்கைகள்ல அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துல முக்கியமான ஒரு கருத்து, வந்த உடனே மதுக்கடைகளை மூடி பணம்பால் தென்னம்பால் திறந்து விட்டுறேன், குடிச்சுக்கடா மூலிகை சேருன்னு குடிச்சுக்க அப்படின்னு சொல்லி திறந்து விட்டுருவேன் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாரு. இது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? இதை நம்பி இதனால எத்தனை குடும்பங்கள் பயனடையும் தெரியுமா? விவசாயிகள் எத்தனை பேர் பயனடைவாங்க தெரியுமா? குடிக்கிறவனும் பயனடைவான், அதை விற்கிறவனும் பயனடைவான்.
பனை விவசாயிகள், தென்னை விவசாயிகள்லாம் இன்னைக்கு வந்து தென்னை மரத்தை பலகை தயாரிக்கிறதுக்கும் அந்த பனம் கிளாஸ் தயாரிக்கிறதுக்கும் சும்மா அடுப்பு எரிய விடுறதுக்கும் வித்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பனை மரம் 300 ரூபா 400 ரூபாய்க்கெல்லாம் போயிட்டு இருக்கு. ஏன்? அதனால நமக்கு ஒன்றும் லாபம் இல்லை. வருஷம் வருஷம் அந்த ஏப்ரல் மே சீசன் டைம்ல காய்க்கக்கூடிய நொங்கை மட்டும் வெட்டி தின்னுக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. காசு இல்லாத நேரத்துல ஒரு 300 ரூபா 400 ரூபாய்க்கு வித்துடுறான். அந்த வித்துட்டு அதை அந்த அறுத்துட்டு அந்த வேரெல்லாம் நோண்டி எறிஞ்சிட்டு அந்த இடத்த விவசாய நிலமா மாத்திக்கிறாங்க. இல்லை வேற ஏதாவது ஒரு பயன்பாட்டுக்கு பயன்படுத்திக்கிறாங்க. ஏன்னா அதுல எந்த லாபமும் இல்லை. பணம் வர்றதுக்கு சும்மா அப்படி நின்றுக்கிட்டு அதுல இருந்து மட்டை உழுவும் தேவையில்லாத இதுதானே, அதனால அதை வித்துடுறாங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இந்த மது மூலமாக என்னென்ன விஷயங்கள்லாம் பாதிக்கப்படுதுன்னு நம்ம பேசணும்னா பேசிக்கிட்டே போகலாம். மது குடிக்கிறதுனாலதான் கொலை நடக்குது, கற்பழிப்பு நடக்குது, சங்கிலி பறிப்பு, தாலி அரிப்பு எல்லாம் நடக்குது. ஒரு மதுவை குடிச்சிட்டு தான் ஒரு குற்றமே நடக்குதுங்கிறது யதார்த்தமான ஒரு உண்மை. போதையில போய் தான் அவன் பண்றான். அப்ப மது குடிக்கிறதுனால ஆண்மை குறைபாடு வருது. மது குடிக்கிறதுனால குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்கள் கஷ்டப்படுறாங்க, குடும்பத்துல சண்டை வருது, டைவர்ஸ் வரைக்கும் போகுது. இப்படி பல்வேறு விஷயங்களை அடுக்கடுக்காக சொல்லிட்டே போகலாம். சொல்லிக்கிட்டே போலாமா இல்லையா? ஆனா இந்த பனம்பால் குடிச்சு தென்னம்பால் குடிச்சு சொத்தை வித்தவன், பொண்டாட்டி புள்ளைய இழுத்து போட்டு அடிச்சவன், ஏதாவது ஒன்று சொல்லுங்க பார்க்கலாம். டைவர்ஸ் வரைக்கும் போனவன் ஏதாவது ஒண்ணுமே சொல்ல முடியாது. அவன் குடிப்பான், தூங்குவான், அது அடிக்ஷன் கிடையாது. திரும்ப எழுந்திரிச்சு அடுத்த நாள் வேலைக்கு போக ஆரம்பிச்சிருவான். உடம்பு டயர்டெல்லாம் ஆகாது, கை கால் நடுக்காது, எதுவும் பண்ணாது. அழகா எழுந்திரிச்சு காலையில வேலைக்கு போயிட்டு இருப்பான். இதுதான் நடக்கும். ஆனா இந்த கடை இருக்கு பாருங்க, சாராய கடை, குடிச்சிடாதீங்க மக்களே, குடிச்சிடாதீங்க. அது ஒரு வாட்டி அந்த ட்ரக்கை எடுத்துக்கிட்டாலும் அதை நிப்பாட்டுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒவ்வொரு நாளும் தோணும், குடிக்கணும் குடிக்கணும் குடிக்கணும்னு தான் தோணும். நைட் ஆனால் தோணும் சில பேருக்கு, சில பேருக்கு காலையில ஆனாலே தோணும், சில பேருக்கு மதியானம் ஆனா தோணும், சில பேருக்கு இன்னைக்கு லீவு இன்னைக்கு குடிக்கலாம்னு தோணும். இப்படி தோணிக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கு ஒரு எண்டே கிடையாதா அப்படிங்கிற மாதிரி தான். எண்டே கிடையாது அதுக்கு. இது ஒன்றும் சரக்குலாம் இல்லை மக்களே, மிளகா பொடியை போட்டு கரைச்சி வச்சிருக்கேன், தெரியுதா? மிளகா பொடி தான், நீங்க ஒன்றும் சரக்குன்னு நினச்சிக்காதீங்க.